Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து சவுத்து ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பத்தி அஞ்சு அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து முப்பத்தி மூணு அடி இருக்குது. முப்பத்தி மூணுக்கு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு ஸ்கொயரான சைட்டில் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து கேட் இருக்குது. மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். பார்க்கிங் பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மேலே போகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி மேலே ஏற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இங்கே வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் இந்த இடத்துல இருக்குது. மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த ஓப்பனிங்கில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து three BHK அப்படிங்கிறனால மூணு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டோர் இருக்குது. இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மூணு பெட்ரூம் இருந்தாலும் ஒரே ஒரு காமன் டாய்லெட் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கண்டிப்பாக பூஜை ரூம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பூஜை ரூம் இல்லைன்னா அதை வந்து நம்ம டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கலாம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூம் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பதினாறு அடி அப்படிங்கிற சைஸில் பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பதினாறு அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட்டு ஒரு நாலு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் பெரிய டாய்லெட்டாக கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட டைமென்ஷன் பதினோரு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் எட்டு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பூஜை ரூமோட டைமென்ஷன் ஆறு அடி ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பத்து அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸ்லையும், சேம் இந்த டைம் இந்த பெட்ரூமும் வந்து பன்னெண்டு அடிக்கு பத்து அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸ்லையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்கன்னா ஹாலுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த காமன் டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். இங்கே கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூமுக்கு இங்கே வந்து ஒரு விண்டோவும் இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பூஜை ரூமுக்கு எந்த விண்டோவோ எதுவுமே வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.